ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to our channel Tamil Trekker. இன்றைக்கி நமக்கு மொரோக்கோவில் மூணாவது நாள். இன்றைக்கி நம்ம கசப்ளாங்காலேருந்து கிளம்பி டான்ஜியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரத்துக்கு வந்து போக போகிறோங்க. அந்த நகரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெயினுக்கும் மொரோக்கோக்கும் கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் டிஸ்டன்ஸ், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. அது பக்கத்தில் தான் இருக்குது. அங்கேருந்து பார்த்தோம்னா யூரோப்பிய நாடு வந்து தெரியும்னு சொன்னாங்க, ஸ்பெயின் தெரியும்னு சொன்னாங்க. அதனால அங்கே போகிறேன், டான்ஜியருக்கு போகிறேன். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டான்ஜியர் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்ரிக்காலேயே முதல் முதலாக வந்த ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயினில் தான் போக போகிறோம். ஆமாங்க, புல்லட் ட்ரெயின் வந்து ஆஃப்ரிக்காலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்து இந்த மொரோக்கோவில் தான் கொண்டு வந்தாங்க. இப்போவும் அதுதான் ஆஃப்ரிக்காலேயே ஃபாஸ்டஸ்ட்டு ட்ரெயின். அந்த ட்ரெயினில் தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். நான் morocco வந்ததுலேருந்து காஸ்ட்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அந்தளவுக்கு எக்ஸ்பென்ஸ் இருக்காது அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன் உள்ளே வந்தப்போ. பட் இங்கே வந்தாலும் தெரியுது சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப விலை அதிகமாக தான் இருக்குது. அது மேபி இந்த ஏரியாவில் அப்படி இருக்கா, இல்லை எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா நான் இப்போ தங்கியிருக்க ஹோட்டல் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி அறநூறுவா வந்துச்சுங்க. ஹாஸ்டல் ஹாஸ்டல் வந்து ஆயிரத்தி ஆயிரரூபா கிட்ட வருது நம்ம ஊர் காசுக்கு. இன்றைக்கி நான் புக் பண்ணியிருக்கேன் ஹாஸ்டலு, அதுவும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா கிட்ட வருது. இப்படி தான் இருக்கும் போல் இங்கே உள்ள காசெல்லாம் ரேட் அதிகமாக தான் இருக்கும் போல். ட்ரெயினும் வந்து பார்த்திங்கன்னா வந்து விலை அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். ட்ரெயின் நான் எதுவுமே புக் பண்ணல, ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. பட் ஆனால் கொடுத்தப்போ ஒர்க் ஆகலை. இப்போ நேராக வந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிறேன். நம்ம வந்து ஸ்டேஷன் வந்து கசா ஃபோர்ட் அப்படின்னு ஸ்டேஷன் வந்தோம். ஆனால் இந்த புல்லட் ட்ரெயின் இருக்க ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா வந்து கசா வொயாஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷன் பேர், அது கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஸ்டேஷன் போயிட்டு நம்ம வந்து புக் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின் எடுத்து நம்ம வந்து டாங்கியர் சிட்டி வந்து போகலாம். வாங்க போகலாம். இங்கேருந்து முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் காமிக்குது கூகுள் மேப்பில். எனக்கு தெரிஞ்சு ஒரு காரில் போனால் மூ நாலு மணி நேரம் காமிக்குது. ட்ரெயினில் போனால் டூ ஹவர்ஸில் போயிடலாம். சாவி வேறு பெரிய சாவியாக கொடுத்துட்டாங்க. இந்த பழைய வீடுனால இப்படி கொடுத்தாங்களா என்ன கதை தெரில. இது நான் அந்த காலத்தில் நான் குதிரையில் போகும்போது இடுப்பில் வச்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த காலத்தில் எங்கே குதிரை இருக்குது, நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோம். இன்னும் காலையில் சாப்பிட்லாங்க. மணி பன்னெண்டு கிட்ட ஆக போகுது. செக் அவுட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நம்ம பஸ்ஸில் தான் ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். கூகுள் மேப்லேயே வந்து காமிக்குதுங்க எப்படி போகணும் என்னன்னு சொல்லிட்டு. ரயில்வே ஸ்டேஷன் பேர் வந்து வொயாஜர்ஸ் இதாங்க. டைரக்ஷன் அரை மணி நேரம் ஆகும்னு காமிக்குது. கரெக்டாக இருக்கும் டைமு. இங்கேருந்து நடந்து போகணும். எல் ஜீரோ நாற்பத்தி மூணு பஸ்ஸில் ஏறணும் போல். பத்து நிமிஷம் நடந்து போகணுமா? ஓகே, எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் தான் போகணும். ஸோ ஆஃப்ரிக்காலே கொஞ்சம் டெவலப்பான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த morocco நாடு தான். அதனால வந்து நிறையா விஷயங்கள் பெருசாகவும் ஃபஸ்ட்டு அப்படின்ற கேட்டகரியும் வந்து வாங்கியிருக்கு. உதாரணத்துக்கு ஆஃப்ரிக்காலே மிகப்பெரிய மால் வந்து நம்ம நேற்று போயிருந்தோம். அந்த மாலு, ஆஃப்ரிக்காலே வேகமான ட்ரெயின், அப்புறம் ஆஃப்ரிக்காலே மிகப்பெரிய மாஸ்க்கும் வந்து இங்கே கசாப்ளாங்கால தான் இருக்குது. அந்த மாஸ்க் நம்மளால் போக முடியல. அதனால் வந்து இங்கேருந்து கிளம்புறோம். ஏன்னா ரொம்ப நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் ஒரு மாதத்தில் வந்து இந்தியாவில் இருக்கணும். பஸ்ஸில் எப்படி டிக்கெட் எடுக்கணும்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். இந்த மக்கள்லாம் எப்படி இங்கே வாழ்கிறாங்கன்னு தெரியலங்க. ஒரு மாதத்துக்கு மினிமம் சேலரி வந்து முந்நூற்றம்பது டாலர் தாங்க.
நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வரும்னு நினைக்கிறாங்க மாத சம்பளம். ஆனால் செலவுகள் கண்ணாப்பின்னு இருக்குது. இங்கே உள்ள மக்கள் எல்லாமே வந்து சாப்பிட்ணுன்னா கடையில் வாங்கி சாப்பிட மாட்டாங்களாமா, மோஸ்ட்லி வீட்லேயே செஞ்சு சாப்பிட்ருவாங்களாம். கடையில் வாங்குற பழக்கம் இங்கே கிடையாதாம்மா. இந்த ஊரில் பூனைக்குட்டிகளும் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மக்களுக்கும் பூனைக்குட்டி பிடிக்கும் போல், சீனா மாதிரி. ஓகே, வந்தாச்சுங்க உள்ள நகரத்துக்கு. அந்த சிட்டி ஓல்டு சிட்டிக்குள்ளேருந்து உள்ளே வந்த மாதிரி இருக்குது. வெளியில் வந்தாச்சு மெயின் ரோட்டுக்கு. பழமையான ஒரு ஏரியாவிலேருந்து வெளில வந்தோம் அப்படியே மாடர்னாக இருக்குது. நேற்று நைட்லாம் இங்கே தான் சுற்றிட்டு இருந்தேன். பஸ் ஸ்டாண்ட் இங்கே தான் ஆப்போசிட்டில் காமிக்குது. பட் பஸ்ஸில் ஏறினா எவ்வளோ நம்ம பே பண்ணணும் அப்படின்றத எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. இது ஏதோ பேங்க்குன்னு நினைக்கிறேன், B M C I Paribas. Hello, hi hi. எல்லாம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடறாங்க இந்தியான்ட்டு. I love India அப்படின்றாங்க. என்ன எங்க நம்மளை பார்த்த காசு கேட்பானுங்க. பஸ்ஸு எந்த பக்கம் போகிற பஸ்ஸுன்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இந்த பக்கம் போகிற பஸ் தான் ஏறணும் நம்ம. அப்போ வந்து ஆப்போசிட்டில் போனோம். நேற்றுலாம் செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க இங்கெல்லாம் நைட்டு ஃபுல்லாக. இப்போ அப்படியே காஞ்சி போய் கருவாடு மாதிரி இருக்குது. இதுதான் பஸ் ஸ்டாப்புன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதுதான் பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸு வந்துச்சுங்க. நாற்பத்தி மூணு அஞ்சு ஜிராம் பே பண்ணுமா உள்ளே போனோன்னே. Thank you. So பஸ்ஸில் ஏறிட்டேன். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா வந்து எல் ஜீரோ நாற்பத்தி மூணு இருக்குல்ல, அந்த பஸ் தான் ஏறிருக்கேன். கரெக்டாக தான் ஏறிருக்கேன். ஸோ இங்கேருந்து போகிறதுக்கு வந்து அஞ்சு ஜிராம் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் உள்ளே வந்து அஞ்சு ஜிராம் கொடுத்தோன்னே பேரெல்லாம் கேட்கல எங்கே போகிறோன்ட்டு. டேரெக்டாக காசு கொடுத்தோன்னே டிக்கெட் கொடுத்துட்றாங்க. அந்த டிக்கெட் வச்சுட்டு நீங்கள் போய் இறங்க வேண்டியதான். பக்கத்தில் ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன் இந்த பஸ் தான் அப்படின்னாரு. கூட்டம் கூட்டம்லாம் இல்லை, எம்டியாக இருக்குது பஸ். நான் பேக் மாட்டிருக்கேன், நான் உட்காரல. பஸ்லேருந்து இறங்கிட்டேங்க. பஸ்லேருந்து இறங்கி இப்போ வந்து நடந்து போகிறேன். அந்த லாஸ்ட்டில் ஒரு சிக்னல் இருக்கேன். சிக்னலில் ரைட் எடுத்தோம்னா நம்ம ஸ்டேஷன் வருது. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போது பன்னெண்டு பன்னெண்டு பத்தாகுது. நமக்கு வந்து ரெண்டு மணிக்கு train. ஸோ அதனால் டைம் இருக்குது, இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. போ போனோம்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடுவேன் நடந்து. ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம train போகிறது கரெக்டாக இருக்கும். டிக்கெட்டு எடுக்கிறதுக்கு எல்லாம் கரெக்ட் டைம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, இன்றைக்கி வந்து Morocco fastest train எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இங்கிலீஷ் தெரியுதுங்க. நான் இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்லிட்டு சும்மா பேபேன்னு முழிச்சிட்டு இருந்தேன். நான் ஒருத்தர் போய் கேட்டேன், கை காமிச்சு எங்கே போகணும் நீ அப்படின்னாப்புல. ரைட்டு, ஓகே, பரவாயில்ல, நல்லா தான் பேசுகிறாங்க. ரெட்டு போட்டிருக்கு, அப்படியே போயிட்டு தான் இருக்காங்க.
India.
S, அஸ்ஸலாமு அலைக்கும்.
Welcome to Morocco.
Thank you. Ah, அந்த Casa Voyager is here?
Casa Voyageur, uh, you with hotel? Hotel.
No no no, this left left.
Ah, after uh, uh, right, left.
Okay, thank you.
Yeah.
Shukran. Ah, okay okay okay, Shukran Shukran.
Go after left.
நிறைய ஃபாரினர்ஸ்லாம் நிற்கிறாங்க. ஹோட்டல்ஸ்லாம் இங்கே தான் இருக்கும் போல். ஸ்டேஷன் பக்கத்துலேயே பயங்கரமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சைனா இன்ஃப்ளூயன்ஸ் அப்படி இங்கே என்னன்னு தெரியல, சைனாவில் உள்ள மாதிரியே இருக்குது. ஆஃப்ரிக்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரி கண்ட்ரியில் ட்ரெயின்லாம் அவங்க தான் விட்றானுங்க. ஆனால் கூட்டம்லாம் கம்மியாக இருக்குது, மக்கள் கம்மியாக தான் போகிறாங்க இன்றைக்கி. மேபி இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அப்படின்னால வந்து கூட்டம் குறைவாக இருக்கான்னு தெரில. இதாங்க ரெட் டாக்ஸி. நீங்கள் டாக்ஸியில் போனால் இந்த டாக்ஸி தான் கை காமிச்சு நிப்பாட்டணும் ரோட்டில். அப்படி இல்லைனா இன் டிரைவர் இருக்குது. இன் டிரைவர் பார்த்தீங்கன்னா இங்கே இல்லீகல் போல். ஏதாவது இன்ட்ரி இன் டிரைவரில் போகிறத பார்த்தாங்கன்னா டாக்ஸி டிரைவர்ஸ் உங்கள்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க, அவங்களுக்குள்ள சண்டை சண்டை ஆயிரும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா டாக்ஸியில் இறங்கும் போதே வந்து காசு வாங்கிடுறாங்க, நிப்பாட்டி காசு வாங்காமல். இந்த ஸ்டேஷன் பேர் பார்த்தீங்கன்னா காரே கசா ஒயாஜஸ். இதுதான் ஸ்டேஷன் பேர். நீங்கள் இங்கே தான் வரணும் புல்லட் train எடுக்கணும்னா. அது புல்லட் train என்ன train தெரில, போனால் தெரியும் எனக்கு. ஓ, சூப்பராக இருக்குங்க ஸ்டேஷனு. டிக்கெட்லாம் எங்கே எடுக்குன்னு தெரில. காஃபி கடை இருக்குது, இங்கே தான் டிக்கெட் எடுக்கணும் போல். Hi, I want to buy ticket Tangier.
This way.
Here, thank you. Token கொடுக்குறாங்க டிக்கெட் வாங்குறதுக்கு. பன்னெண்டு எண்பத்தி ஏழு. அங்கே மேலே இது போட்டிருக்கு. ஸ்பீட் ட்ரெயினாக நார்மல் ட்ரெயினாக கேட்குறாங்க. ஸ்பீட் ட்ரெயின் கூட்டம் இல்லை, நார்மல் ட்ரெயின் கூட்டம் இருக்குது. வெயிட் பண்ணுவோம். என்னோடய டோக்கன் நம்பருக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ பத்து நிமிஷம் இன்னும் ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின் எடுக்க முடியும்னு தெரில. கிடச்சதுன்னா லக்கு, சீக்கிரம் போயிடுவேன். டோக்கன் படி வரணும்னா கஷ்டம் தான். அடுத்த டோக்கன் நம்ம தான் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ டிக்கெட் வந்து வாங்கிட்டேங்க. ரெண்டு பன்னெண்டரை மணி டிக்கெட் கிடைக்கல, நம்ம ரெண்டு மணி டிக்கெட் தான் கிடச்சிருக்கு. ஸோ காசு கொடுத்து காசு கையில் கொடுக்குறோம், பட் திரும்ப கொடுக்கும்போது வந்து டேபிளில் தான் வைக்கிறாங்க. நம்ம தான் எடுத்துக்கணும் போல். இந்த ஊரில் கலாச்சாரம் அப்படி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரத்து ஓ ரெண்டு ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷத்தில் போயிடுது. பரவாயில்லையே, ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும் போல். நமக்கு வந்து இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் டைம் இருக்குது ஆக்சுவலாக. அதனால் நம்ம எங்கேயா போய் சாப்பிட்லாம். பசிக்குது எனக்குமே, ஏன்னா சாப்பிடல இல்லை. இங்கே பாருங்க, இங்கேயுமே சென்ட்டு கடை தான் இருக்குது பாருங்க. மெக்டொனால்ட்ஸ் இருக்குது சாப்பிட்றதுக்கு. மெக்டொனால்ட்ஸில் போய் உட்காந்துட வேண்டியது, ஐக்கியமாயிட வேண்டியதான். இன்னும் லோக்கல் ஃபுட்டு இருக்குங்க. அதை வந்து நம்ம கடையில் மோஸ்ட்லி மோஸ்ட்லி கிடைக்காதாம்மா. நம்ம வந்து லோக்கல் வீட்டிலாம் குக் பண்ணி சாப்பிட்ணுமா. லோக்கல் ஏரியாவை கண்டுபிடிக்கணும். கவுஸ் சர்ஃபிங்கில் கவுஸ் சர்ஃபிங் இந்த ஊரில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கசால மேபி டேங்கரில் இருக்கும்னு நினைக்கிறேன். மெக்டொனால்ட்ஸ் ஆன்லைன் ஆர்டர் பண்ணலாமா இல்லை நேராக தான் ஆர்டர் பண்ணணுமா? வித்தியாசமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த செட்டை ஆர்டர் பண்ணி தான் நினைக்கிறேன். முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு dirhams. English start order. Okay, eighteen. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இல்லை அது மீலே காணும் இதில். சரி ஓகே, இதை ஒன்று ஆர்டர் பண்ணுவோம். கிராண்ட் கிளாசிக் கிளாசிக்கே போடுவோம். என்ன கிளாசிக்னு தெரில. கோக்கு பாப் நல்லாயிருக்கும். இது நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நூற்றி பதிமூணு dirhams complete order. Pay here, pay cut counter. இங்கேயே கட்டிடலாமே. பே கம்ப்ளீட், டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் வந்து விட்டது. ஆர்டர் பண்ணிட்டேன். டோக்கன் நம்பர் வந்து எண்பத்தி ஏழு போட்டிருக்கு. ஆனால் அது கம்ப்யூட்டரில் மேலே டிவியில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழே காணும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். Okay, I can make myself. Ah okay okay okay. அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதாம்மா, இங்கே எடுத்துக்கலாமா? சரி ஓகே, நான் இங்கே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆர்டர் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் க என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து மேலே காமிக்கவே இல்லை. வெயிட் பண்ணுவோம், வந்தாலும் வாங்கி சாப்பிட்லாம். ஆர்டர் பண்ண வந்துச்சுங்க. ஆக்சுவலாக என்னன்னா, மெக்டொனால்ட்ஸ் நீங்கள் வீடியோ எடுத்துக்கோ, அந்த பிரச்சனையும் இல்லை, என் மூஞ்ச மட்டும் போடாதீங்க அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு. ஏன்னா அவங்களோட ப்ரைவசி அது. ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கும். இந்த நாட்டில் அப்படி இருக்குது. சைனாவில் இருக்கும்போது சைனாவில் அந்த ப்ராப்ளம் கிடையாது. ஜப்பானில் ப்ராப்ளம் இருக்குது. பர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் வேறு ஏதோ உருளைக்கிழங்கு. ஆக்சுவலாக நான் டயட்டில் இருக்கணும், உடம்பு குறைக்கணும்னு சொல்லிட்டு மசாலா பொருள்லாம் ஊரில் எடுத்து வந்தேன். பட் ஆனால் எங்கே குக் பண்ணுறது என்னன்னு தெரிலங்க. ஏன்னா ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணுறேன். இந்த ஊரில் கிச்சன்லாம் இருக்குமா, நம்ம ஊர் ஃபுட்லாம் சமைக்க முடியுமான்னு தெரில. இன்றைக்கி இன்றைக்கி ஹாஸ்டலில் தங்க போகிறேன், போனாலும் தெரியும். போனதுக்கப்புறம் ஓகேனா என்னோடய டயட் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வேறு வழி இல்லை. ஏன்னா உடம்பு ஏறிக்கிட்டே போதா, இந்த மாதிரி ஃபுட்லாம் சாப்பிட்டா என்ன பண்ணுறது? ட்ரெயினுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல காற்று, நல்ல குளிர். இந்த ட்ரெயினில் தான் நம்ம போக போகிறோம். இப்போது புல்லட் ட்ரெயின் மாதிரி தான் இருக்குது. நல்லா ஃபாஸ்ட்டாக போகும்னு நினைக்கிறேன். ஓஎன்சிஎஃப் அப்படின்ற கம்பெனி வச்சுருப்பாங்க போல். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்றா நம்ம கிளாஸு, ஒன்றா நம்ம கோ கோச்சுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தி ரெண்டாவது சீட்டு, முந்நூற்றி அறுபத்தி நாலு திராம்ஸ் வந்துச்சுங்க இந்த டிக்கெட்டு. டபுள் டக்கர் மாதிரி இருக்குது ட்ரெயின். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். அன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஆஃப்ரிக்காவுடைய ஃபாஸ்டஸ்ட்டு ட்ரெயினில் போகிறோம். டபுள் டக்கர் ட்ரெயின் தாங்க. கீழே ஒரு சீட் இருக்குது, மேலே ஒரு சீட் இருக்குது. ஒன்றா நம்ம இதுதான் நினைக்கிறேன். This one டவுனா? Okay, thank you. Wow, train பயங்கரமாக இருக்குங்க. ஓ my God, வேறு லெவலு சூப்பராக இருக்குங்க train. ஆக்சுவலாக பேக் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி இடம் இருக்குது, இந்த மாதிரி இடத்துல வச்சுக்கலாம். சீட்லாம் சூப்பராக இருக்குங்க. முப்பத்தி ரெண்டு நம்மளோடது, நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் சீட்டு, நாற்பத்தி ரெண்டு. செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது சீட்டு, சூப்பராக இருக்குல்ல. ஆஃப்ரிக்காவுடைய மிக வேகமாக போகக்கூடிய லைட் சுவிட்சை பாருங்கள். வாங்க இன்றைக்கி இந்த பயணம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு கூடிய டேபிள் இது நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க சூப்பராக. சீட்டிங் சாய்ச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபோர் ப்ளக் பாயிண்ட் இருக்குது. train கிளம்பிடுச்சுங்க. இப்போது கரெக்டாக ரெண்டு ஆகுது, ரெண்டு மணி கிளம்பிடுச்சு. எங்கேருந்து கரெக்டாக ரெண்டு மணி நேரத்தில் நம்ம வந்து போய் சேர்ந்துடுவோம். அவன் ஊர் பேர் மறந்து மறந்து போகுது எனக்கு வேறு. டாஞ்சர், டாஞ்சர் வில்லி, டாஞ்சர் வில்லா, டாஞ்சர் போக போகிறோம். ரெண்டு மணி நேரத்தில் போய் சேர்ந்துடுவோம். இந்த train பழைய train போலங்க. இந்த நம்ம ஊரில் ஓஎன்ஜிசி மாதிரி ஓஎன்சிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி பேர். ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள் கம்பார்ட்மெண்ட்லாம். பட் இந்த கம்பார்ட்மெண்ட் செம்ம ஸ்பேஷியஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம ஊர் காசுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் கிட்ட வருது இது. இதே செகண்ட் கிளாஸில் போனது ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வருது. சேம் நம்ம வந்து சைனாவில் என்ன பே பண்ணோமோ அதே காசு தான் இங்கேயே வருது. ஃபஸ்ட் கிளாஸில் செகண்ட் கிளாஸ்ன்றப்போ ரெண்டாயிரரூபா ஆயிரரூபா கம்மியாக வருது. பட் இருந்தாலும் இது விலை அதிகம் தான். ரெண்டு மணி நேரம் ஜேர்னிக்கு வேறு வழி வழி இல்லை. ஆக்சுவலாக இந்த மொரோக்கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் பத்து நாட்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி மூணாவது நாள் வந்துச்சு, இன்னும் ஏழு நாட்கள் தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மர்தானியா அப்படின்னு சொல்லி ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டுக்கும் போக போகிறோம். அதான் வந்து பிளான். நமக்கு ஒரு மாதத்தில் நம்ம வந்து இந்தியாவில் இருக்கணும். பார்ப்போம் டைம்குள்ளே போனால் தான். ஏன்னா எனக்கு வீசா அப்பாயின்மெண்ட் இருக்குது, America visa America visa apply பண்ணுறேன். அதுக்கு பேங்க் பேலன்ஸ்லாம் வேறு காமிக்கணுமா. இவ்வளோ அஞ்சு லட்ச ரூபா வச்சுருக்கேன் நான் பேங்க் பேலன்ஸு. அதெல்லாம் ரெடி பண்ணணும். என்ன பண்ண போகிறேன்னு தெரில. கிடச்சிடும்னு நினைக்கிறேன் எனக்கு வீசா. பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், தண்டவாளத்தில் எதுவுமே வரக்கூடாதுன்றதுக்காக ஃபுல்லாக வந்து அடைச்சி வச்சுருக்காங்க வேலி போட்டு. இதனால தான் இவ்வளோ வேகமாக வந்து train போக முடியுதுங்க. இல்லைன்னா மாடு ஆடு எல்லா பயிலும் உள்ளே வந்துடுவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம ஊர்லேயும் அடைச்சிருந்தா மாடு பிரச்சனைலாம் இருக்காது. நிறைய விஷயங்கள் தவிர்க்க முடியும். நம்ம ஊர்லேயும் கொண்டு வரணும். ஃபைனலி வந்துட்டோங்க தங்கர் தங்கர் ஸ்டேஷன். வா, ரயில் பிச்சை எடுக்குதுங்க. train ஆக்சுவலாக சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம ஊர்லேயும் வந்து சொன்ன மாதிரி அந்த வேலியெலாம் போட்டு இந்த மாதிரி train கொண்டு வரலாம். நம்ம ஊரில் அந்த கேன்சலேஷன் சொல்லிட்டு ஒரு train ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவானுங்க ஐஆர்சிடிசியில். அந்த கேன்சலேஷன் ஃபீஸ் ஒரு மாதம் கேன்சல் பண்ண ஃபீஸ்லாம் சேர்த்து வச்சாலே காம்பவுண்ட் சவரோ இல்லை கம்பியில் வேலியோ வந்து போட முடியும். பாருங்கள், ஆஃப்ரிக்காவில் ஒரு நாடு, இந்த நாட்டில் டபுள் டக்கரோட புல்லட் train ஓடுதுங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இந்த train வந்து போகுது. உள்ளே பாருங்க, கஃபேட்டேரியா கூட இருக்குது. நான் கஃபேட்டேரியா வரவே இல்லை, அப்படியே செம்ம தூக்கம் தூங்கிட்டேன். ஏன் கஃபேட்டேரியா? நம்ம திரும்ப வந்து ரிட்டர்ன் இதில் தான் போவோம். இதுதான் லாஸ்ட் ஸ்டாப்பு. அதனால் எல்லா மக்களும் இறங்கி போகிறாங்க. இன்ஜின்லேயே சில பேர் travel பண்ணி வராங்க.
ஆக்சுவலாக சைனாவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ட்ரெயினில் போகிறதுக்கு வந்து ஐடி கார்டு தேவைப்படும். நம்ம ஊரில் ஐடி கார்டு தேவைப்படும். பட் இங்கே ஐடி கார்டு தேவைப்படல. ஐடி கார்டு எல்லாமே டிக்கெட் தராங்க. செக்கிங் எப்போ வராங்க, செக்கிங் வந்து டிக்கெட்டை மட்டும் ஸ்கேன் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பயங்கரமாக இருக்குது பாருங்க ஸ்டேஷன். அஞ்சு வருஷம் அது போல் அந்த ஸ்டேஷனை ஆரம்பித்து அதான் நினைக்கிறேன். ஃபிஃப்த்து ஆனிவர்சரி மாதிரி போட்டிருக்கு. சொ சொட்டி சொட்டினா எக்ஸிட். இந்த ஊரில் ஸ்டார் பக்ஸே வந்து பாய்கட் பண்ணிட்டாங்கல்ல, யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்களே முடிவு பண்ணிட்டாங்க. பாருங்க, ஒன்று ரெண்டு பேர் தான் உட்காந்துருக்காங்க ஸ்டார் பக்ஸ்லேயே. தெரிஞ்சு இதையுமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க சீக்கிரம். லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா எதுனாலும் உங்களுக்கு தெரியும். பாவம் ஸ்டார் பக்ஸோட நிலமை இப்படி ஆகி போச்சு. நம்மளும் வந்து நம்ம ஊரில் ஜல்லிக்கட்டு தடை பண்ணப்போ பெப்சி, கோக் அதெல்லாம் வந்து பாய்கட் பண்ணோம், தடை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளே முடிவு எடுத்து நிறைய பேர் வாங்கலை. அதனால செம்ம லாஸ் ஆச்சு அந்த கம்பெனிக்கு. அந்த மாதிரி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. பட் இங்கே சுத்தமாகவே வாங்கலை, கடையை காலி பண்ணிட்டானுங்க. நம்ம ஊரில் ஆனால் பெப்சி இப்போ வேற லெவல் ஆகிட்டானுங்க. இங்கே பாருங்க, ஸ்பெயின் கொடிலாம் போட்டிருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம பஸ் எடுக்கணும். பஸ் எங்கே நிற்கும் என்று நம்ம பார்க்க வேண்டும். ஆப்போசிட்டில் போகணுங்க பஸ்ஸுக்கு நம்ம. ஆ நோ thank you. Red லைட்லாம் நம்ம பாட்டு போகிறது தான் இந்த ஊர்லேயும். பஸ் இங்கே தான் வரணும்னு சொல்லி போட்டிருக்கு. பஸ் ஸ்டாப்பு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். வெயிட் பண்ணுவோம். இங்கே பஸ் இங்கே தான் வரணும்னு சொல்லி போட்டிருக்கு. ஆக்சுவலாக மொரக்கோவில் மற்ற பகுதி எல்லாமே வந்து அரேபியன் ஆர்கிடெக்சரில் இருக்கும். ஆனால் இந்த இடம் வந்து யூரோப்பின் யூரோப் பக்கத்தில் இருக்கனால இப்போ யூரோப்பில் இருக்க ஃபீல் இருக்கும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. பார்க்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் உள்ள டீப்பாக போயிட்டு நம்ம ஹாஸ்டல் பக்கத்துலலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் ஹாஸ்டல் தான் புக் பண்ணியிருக்கேன் அன்றைக்கி. ரொம்ப நாளாச்சு ஹாஸ்டல் ஸ்டே பண்ணி. ஒரு நைட்டுக்கு ஹாஸ்டலே பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட வருது. அந்த ஒரு காசுக்கு மொத்தம் நூற்றி இருபத்தொம்போது திராம்ஸ்க்கு பே பண்ணியிருந்தேன் இந்த ஹாஸ்டல் வேர்ல்டில். அது கமிஷன் போ போக கமிஷனோட சேர்த்தா எப்படியும் அதிகமாக வரும். ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கிட்ட வரும் நம்ம ஊர் காசுக்கு. இது பைக் டாக்ஸிலாம் இருக்குது போல் அந்த ஊரில். பஸ்ஸு நம்பர் நம்ம பார்ப்போமா? நம்ம போக போகிற பஸ்ஸு பதினாலாம் நம்பர் பஸ்ஸு. பதினாலாம் நம்பர் பஸ்ஸு போவோம். மூணு ரெண்டாம் நம்பர் பஸ்ஸு போவோம். பதினாலு சீக்கிரமாக போவோம், ரெண்டாம் நம்பர் லேட்டாக போகணும்னு நினைக்கிறேன். நம்ம ஃபோர்டீனில் ஏறுவோம். இந்த டைமில் வந்திருக்கணும் நேரம், இன்னும் வரல. பார்ப்போமே. மூணு ஸ்டாப் தான். ராஸ்மல்லா ராஸ்மல்லா ஸ்டேஷன் பேர். அங்கேருந்து டுவெண்ட்டி மினிட் ஒரு டென் மினிட்ஸ் நடக்கணும். இந்த காயின் நம்ம ஊர் பத்து நம்ம ஊர் பத்து ரூபா காயின் மாதிரி இருக்குது பாருங்க. பஸ்ஸு ரொம்ப நேரமாக நின்றுருக்கேன், பஸ்ஸே காணோம். நான் டாக்ஸியில் போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். நூற்றம்பது ரூபா வருது இங்கேருந்து நம்ம ஊர் காசுக்கு. கரீமில் புக் பண்ணேன், வந்துட்டுருக்கு. Four three five one eight. சரி, இந்த ப்ரௌன் கலர் டாக்ஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Yeah, wake up.
Thank you.
How are you?
Good, how are you?
Where, where you going?
My friend coming.
Where, where you go? Where you going?
Port.
Port.
Ah
Port uh, Tarifan, Port uh, Aljazeera.
port thirty four here. Hi, coming coming coming.
Driver, on driver.
Sir nah
Karim driver.
no no Karim okay, Karim okay.
I am Karim, I am Karim.
No no no.
Hey, how much, how much price?
Ten.
Apartment I have.
No hostel. How much you want?
How are you?
Good, good. How are you?
I have apartment, it's nice.
No apartment, no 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 no. Already hotel booking finish.
Hostel.
Uh, Hostel, yeah.
What's your name?
Tangier.
Ah, Tanger is the Medina. Yes, the port.
Not Medina.
Yes, old Medina, yes.
Uh, Medina?
Old Medina. Medina, yes. It's the different uh, the ports.
How much you want?
The fifty, five euro.
Fifty? Ah, no.
Five euro. Yes, brother, yes.
No, is uh, Careem cheap.
No, Karim, Karim, no legal.
Careem legal, taxi.
You smoke?
No, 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 I don't smoke. Thank you.
Hey.
What?
I have smoke and you smoke and there's no problem.
No, no, I don't smoke, I don't smoke.
I have no camera, no camera.
No camera, no record, no recording.
I know, I know.
It's not recording, it's not recording.
Ah, no, I know, I know.
It's not recording. What do you want?
One, one.
Huh? <laughs> Ah, no, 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 no. <laughs> Bye bye.
Bye.
Bye bye.
Bye.
இந்த ஊரில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்மோக் வேணுமா இல்லை உமன் வேணுமான்னு வந்து கேட்குறாப்புல தம்பி. நான் டாக்ஸி புக் பண்ண அந்த டாக்ஸிக்காரன் எங்கே போனானே தெரில எனக்கு. ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்கேன். ஓ, டாக்ஸி எடுக்கிறது பெரிய சிக்கலாக இருக்குங்க இந்த ஊரில். ஆன்லைனில் ஆப் எதுவுமே இல்லைங்க அந்த ஊரில். கரீமில் புக் பண்ணால் வரமாட்றானுங்க. இன்ட்ரைவ் யூஸ் பண்ணக்கூடாது, கரீமே யூஸ் பண்ணக்கூடாதம்மா. பார்கெயின் பண்ணி ஐம்பதுன்னாங்க. நான் Hello, நாற்பது திராமுக்கு போகிறேன்.
Hello, brother.
நான் Making video.
How are you? Okay, okay, okay.
சலாம் அலைக்கும்.
Alaikum salam.
How are you?
Welcome to my. I'm fine. Thank you very much, my friend. And you, how are you today?
Thank you, thank you.
Good?
Very good, very good, very good.
Yeah. Please just close the, your your door. Yeah. Okay. Let's go.
Okay, let's go man.
Let's go.
Thank you.
Where are you from?
Ah, from India.
India. Welcome, India. Yeah, Asia.
Thank you, thank you.
Big country.
<laughs> Weekend. So இங்கே ஆன்லைனில் ஆப் இல்லாதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இல்லைனா வந்து பஸ்ஸும் பார்த்தேன், பஸ்ஸு ரொம்ப நேரம் என்ன வரவே இல்லை. பீச்செல்லாம் இருக்குங்க. பீச்சுக்கு அந்த பக்கம் யூரோப்புங்க. இந்த பாருங்க, போய் ஹாஸ்டலில் பேக்கெல்லாம் வச்சுட்டு நம்ம திரும்ப வருவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து பழமையான நகரம் வாங்க. இது வந்து ஸ்பெயின் ஆர்கிடெக்சரில் இருக்க எல்லா பில்டிங்குமே அப்படியே அரபிக் ஸ்ட்ரக்சரே இல்லை, அப்படியே வித்தியாசமாக இருக்குது. அது வந்து இந்த ஊரில் வந்து டூரிஸ்டிக் அதிகமாக வருவாங்க போல், இந்தியன்ஸும் அதிகமாக இருப்பாங்க போல். இந்தியன்ஸ் அடிக்கடி வருவாங்களாமா இங்கே இந்த நாட்டுக்கு. ஆக்சுவலாக கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தான் வருது. ஆனால் வந்து ரொம்ப அதிகமாக கா காசு வாங்குறாங்க. மீன் மார்க்கெட்டு நல்லா கூட்டமாக இருக்குது உள்ள. நாற்பது தான் கொடுத்து டாக்ஸியில் வந்தேன். டாக்ஸி ஃபுல்லாகவே இறக்கி விடல. இங்கேருந்து நடந்து போனேன் அஞ்சு நிமிஷம். ஏதோ சண்டை இங்கே. அக்கா சண்டை போடாதீங்க அக்கா. இங்கே பெண்கள்லாம் ரொம்ப சண்டை போடுறாங்க இங்கே. நான் பார்த்த வரைக்கும் நேற்றே ஒரு சண்டை பார்த்தேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இங்கே. இங்கேருந்து நம்ம ஹோட்டல் பார்த்திங்கன்னா வந்து ஹாஸ்டல் பத்து நிமிஷம். சரி பத்து நிமிஷம் இல்லை, அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. ஆமாம், பயங்கரமாக டெவலப் ஆயிருக்குங்க அந்த ஏரியா. ஹீரோ பக்கத்தில் இருக்கனாலேயான்னு தெரில, நல்லா டெவலப்மெண்ட். ஆக்சுவலாக இந்த ஊர் கொஞ்சம் செலவு விலையெல்லாம் அதிகமாக தாங்க இருக்குது. பாருங்க, ட்ரெயின் அதிகம், டாக்ஸியும் அதிகம். ஷேர் டாக்ஸியில் போகிறேன், ஷேர் டாக்ஸி சொல்லுங்கன்னு சொன்னேன். இப்போ நானே ஒன்று இறக்கி விட்றேன், நாற்பது கொடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாரு. Hello, ah I will come back India. நல்லா குளிருதுங்க இங்கே. குளிர் நைட் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பழமையான, ரொம்ப குறுகிய சாலையாக இருக்குது ரோடு. இங்கே தான் ஹாஸ்டல். பூனைக்குட்டியை பாருங்க, இங்கே தான் ஹாஸ்டல் எங்கே இருக்குது.
மேலே போட்டிருக்கு டான்ஜியர் ஹாஸ்டல். எங்கடா வச்சுருக்கீங்க ஹாஸ்டலை தூக்கி? ஓ இதானா? எஸ். ஹலோ, ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Sorry, I have booking.
Yep. What's the name?
Bhuvani.
You can take the bar.
Okay
Yeah, and there is a locker. You want to put your stuff?
okay. Do you have a laundry here?
Yeah, we do. Yeah.
I skill with dry. நாலு பெட்டு உள்ள ரூமு நமக்கு. அதில் கீழே உள்ள பெட் நம்ம கொடுத்துருக்காங்க. இங்கே தான் தங்க போகிறோம். லாண்ட்ரி துணி துவைக்கணும் ஃபஸ்ட்டு. துணி துவைக்கவே இல்லை. சரி, பாத்ரூம் போகிறதுக்கு இதை எடுத்தால் தான் கேமராவை.